ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ட்ரையாங்கிள் பராத்தா பார்க்க போகிறோம். ஆலு ஸ்டஃப் வச்சுருக்கு. இதில் வந்து உள்ளே இருக்கிறது வந்து உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் உருளைக்கிழங்கு சப்ஜி மாதிரி செஞ்சுட்டு நம்ம சப்பாத்தி உள்ள ஸ்டஃபிங் பண்ணி ட்ரையாங்கிள் ஷேப்பில் தேய்ச்சி அவ்வளோதாங்க. அவுட்புட்டு ட்ரையாங்கிள் சப்பா ட்ரையாங்கிள் பராத்தா உங்களுக்கு ரெடி ஆகிடும். பசங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா இந்த சம்மரில் லீவில் அவங்க டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடுவாங்க. விளையாடிட்டே வந்து பசிக்குதுன்னு சொன்னாங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டட் கிரேவிங்ஸ்க்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், கடையில் நம்ம வாங்கி கொடுக்கறத விட. இப்போது இது சப்பாத்தியை வந்து ஒரு மீடியம் சைஸில் தேய்ச்சிட்டு நல்லா கொஞ்சம் ரொம்ப தின்னாக இல்லாமல் ரொம்பவும் திக்காக இல்லாமல் ஒரு மீடியம் திக்னஸில் தேய்ச்சிட்டு இது வந்து உருளைக்கிழங்கு சப்ஜி தாங்க. ஒன்றும் இல்லை, உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு குட்டியாக வந்து கட் பண்ணிவிட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வந்து சப்ஜி பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்து உருளைக்கிழங்கை வந்து உள்ளே வைக்க போகிறோங்க. இது வந்து நீங்கள் கொஞ்சம் ட்ரையாக பண்ணிக்கோங்க. உள்ள மாவு வந்து அது ஊறி வந்து நம்ம தேய்க்கும் போது வெளியே வந்துடக்கூடாது, அதனால் ட்ரையாக பண்ணிக்கோங்க. உள்ளே இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் வச்சு நம்ம தேய்ச்சிட வேண்டியது தாங்க. அவ்வளோதாங்க. முக்கோணம் மாதிரி நம்ம ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஃபோல்டு பண்ணி உள்ளே வச்சு லைட்டாக தேய்ச்சிட்டு இப்போது கல்லில் போட போகிறோம். அவ்வளோதாங்க. Simple simple and very tasty. நிஜமாக செஞ்சு பாருங்கள், நல்லா இருக்குது. பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு சப்பாத்தி தனியாக சப்ஜி தனியாக செய்யறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வச்சு கொடுத்துட்டா அவங்க பாட்டு சாப்பிட்டுட்டு விளையாட போயிடுவாங்க. காலையில் கொடுக்கலாம், ஈவினிங்கில் கொடுக்கலாம், நைட்டு கூட கொடுக்கலாங்க. பாருங்கள், பூரி மாதிரி உள்ளே நல்லா வெந்துருச்சு. நம்ம எண்ணெய் இதில் வந்து நிறைய யூஸ் பண்ணோம். ஏன்னா வந்து மாவு வந்து கொஞ்சம் பல்கியாக இருக்கிறதுனால அதனால் கொஞ்சம் வேகணும். ஸோ அது எண்ணெயில் வேகிறதுக்காக நம்ம எண் எண்ணெய் கொஞ்சம் போடுறோம். அவ்வளோதான், ரெண்டு பக்கமும் வந்துருச்சு. இந்த எட்ஜஸ்லாம் வந்து வெந்துட்ட உடனே எடுத்துட வேண்டியது தாங்க. அவ்வளோதாங்க. சமோ சமோசா மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு, but it's not a samosa. But சாப்பிட்டு பார்த்தா சமோசா மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. Triangle paratha, triangle aloo paratha. நீங்கள் உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து என்ன பேர் வேணாலும் வச்சு கொடுங்க. அவ்வளோதாங்க. இன்னும் ரெண்டு போட்டு எடுக்கிறேங்க ட்ரையாங்கிள் ஷேப்பில்.
இது ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, நம்ம Triangle paratha aloo paratha சூப்பராக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஈஸியான ஒரு டிஷ்ஷு, நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்கள் பசங்களுக்கும் பிடிக்கும். உள்ளே இருக்க ஸ்டஃபிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை நல்லா டேஸ்ட்டாக செஞ்சு அதுக்குள்ளே வச்சுட்டிங்கன்னா அடி தூளாக இருக்கும். பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்னோடய சேனலுக்கு. பாய்.